நல்லவனாயிருந்து அலுத்து போச்சா? உண்மைய சொல்லுங்க. நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலையே, அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு எத்தனை ராத்திரி அழுதிருப்பீங்க? இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரியணுமா? ஏன்னா இந்த உலகம் நல்லவனுக்கானது இல்ல, இது வல்லவனுக்கானது. நீங்க நல்லவனா இருக்கிறது தப்பில்ல, ஆனா அப்பாவியா இருக்கிறது தான் தப்பு. இன்னைக்கு உங்க முதுகுக்கு பின்னாடி உங்கள பத்தி என்ன பேசுறாங்க தெரியுமா? அவனா, அவனை ஈஸியா ஏமாத்திடலாம், அவனுக்கு சத்தம் போட தெரியாது, அவன் நம்ம கைக்குள்ளேயே இருப்பான். இப்படி மத்தவங்க உங்களை கேவலமா நினைக்கிறதுக்கு காரணம் அவங்க இல்ல, நீங்க தான். ஆமாம், கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை. நீங்க உங்க கோபத்தை மறைக்கிறீங்க, அது அவங்க பயம்னு நினைக்கிறாங்க. நீங்க விட்டு கொடுக்கறீங்க, அது அவங்க இயலாமைன்னு நினைக்கிறாங்க.
இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் இப்படியே இருப்பீங்க? இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் மற்றவர்களுக்காக வாழ்வீங்க? கிருஷ்ணனை பாருங்க. அவர் கையில ஆயுதம் எடுக்கல, ஆனா உலகத்தையே ஆட்டி படைத்தார். எப்படி? அவர் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். உங்களைச் சுற்றியிருக்கிறவங்க உங்களை காயப்படுத்தும் போது நீங்க அழுதீங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்க. நீங்க கோபப்பட்டு கத்துனீங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஆனா அவங்க உங்களை குத்தும்போது நீங்க வலிக்காத மாதிரி சிரிச்சீங்கன்னா அங்கதான் அவங்க தோக்குறாங்க. எதிரிக்கு உங்க பலம் என்னன்னு தெரியக்கூடாது. அதை விட முக்கியம், உங்க வலி என்னன்னு அவனுக்கு தெரியவே கூடாது. இன்னைக்கு நாம பார்க்க போறது கிருஷ்ண பக்தி இல்ல, கிருஷ்ணரோட உளவியல். அவர் எப்படி ஒரு போர்க்களத்தையே தன் மூளையால ஜெயிச்சார். நம்ம வாழ்க்கையில இருக்கிற துரோகிகளை, சகுனிகளை, நம்மளை மட்டம் தட்டுறவங்களை சத்தம் போடாம காலி பண்றது எப்படி? இந்த ரகசியம் தெரிஞ்சா இனிமே நீங்க அழுதுட்டு இருக்கிற கர்ணன் இல்ல, சிரிச்சுக்கிட்டே ஜெயிக்கிற கிருஷ்ணன்.
முதல்ல ஒரு விஷயத்தை நீங்க ஒத்துக்கணும். உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? எல்லை இல்லாத பாசம். கர்ணனை நினைச்சு பாருங்க. அவன் மகாபாரதத்திலேயே மிகச்சிறந்த வீரன், தர்மம் தெரிஞ்சவன். ஆனா அவன் தோற்று போனான். ஏன்? ஏன்னா அவனுக்கு நோ சொல்ல தெரியாது. நட்புன்னு வந்துட்டா உயிரை கொடுப்பான், உதவின்னு கேட்டுட்டா கவசத்தையே கழட்டி கொடுப்பான். கேட்க நல்லாத்தான் இருக்கு, ஆனா முடிவு என்ன ஆச்சு? எந்த நட்ப நம்பினானோ அந்த நட்புக்காக தன் தர்மத்தையே இழந்தான். இன்னைக்கு நீங்களும் ஒரு கர்ணன்தான். உங்க நண்பன் உங்ககிட்ட கடன் கேக்குறான், உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, ஆனாலும் கொடுக்கறீங்க. இன்னைக்கு அவன் உங்க போனை எடுக்கிறானா? இல்லையே. உங்க சொந்தக்காரங்க உதவி கேக்குறாங்க, உங்க வேலைய விட்டுட்டு போய் செய்றீங்க. ஆனா அவங்க வீட்டு விசேஷத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்குதா? இல்லையே.
கிருஷ்ணர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற முதல் பாடம் இதுதான். எல்லாருக்கும் எப்போதும் கிடைக்காதே. நீங்க எப்ப கூப்பிட்டாலும் ஓடி போறீங்க பாத்தீங்களா? அங்கதான் உங்க மரியாதை குறையுது. தங்கம் ஏன் விலை அதிகமா இருக்கு? ஏன்னா அது எல்லா இடத்துலயும் கிடைக்காது. காற்று எல்லா இடத்துலயும் இருக்கு, ஆனா அதை யாரும் காசு கொடுத்து வாங்குறதில்ல. நீங்க தங்கமா இருக்க போறீங்களா, இல்ல காற்றா இருக்க போறீங்களா? மத்தவங்களுக்கு நீங்க ஒரு ஆப்ஷனா இருக்காதீங்க. அவங்க தேவைக்கு மட்டும் உங்களை பயன்படுத்துறாங்கன்னா நீங்க ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி. இனிமேலாவது சுயநலமா இருக்க கத்துக்கோங்க. சுயநலம் தப்பில்ல, அது தற்காப்பு.
அடுத்தது உங்ககிட்ட இருக்கிற இன்னொரு கெட்ட பழக்கம், எல்லாத்தையும் உளறுவது. உங்க மனசுல எதையும் பூட்டி வைக்க தெரியாது. யாராவது கொஞ்சம் அன்பா பேசுனா போதும், உங்க பயம், உங்க திட்டம், உங்க குடும்ப பிரச்சனை எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொட்டிடுவீங்க. இத நீங்க வெல்ல மனசுன்னு நினைக்கிறீங்க. ஆனா கிருஷ்ணர் இதை என்ன சொல்றார் தெரியுமா? முட்டாள்தனம். உங்க அடுத்த நகர்வு என்னான்னு உங்க எதிரிக்கு தெரியவே கூடாது. ஏன் உங்க நண்பனுக்கு கூட தெரியக்கூடாது. கிருஷ்ணரை பாருங்க. மகாபாரத போர் 18 நாள் நடந்தது. யார் சாக போறாங்க, யார் ஜெயிக்க போறாங்கன்னு கிருஷ்ணருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் அர்ஜுனன் கிட்ட கூட எல்லாத்தையும் சொல்லல. அமைதியா தேர ஓட்டினார். நேரம் வரும்போது மட்டும் வாய திறந்தார். இன்னைக்கு உங்க ஆபீஸ்ல, உங்க பிசினஸ்ல நீங்க தோற்று போறதுக்கு காரணம் உங்க வாய்தான். நான் இதை செய்ய போறேன், அதை சாதிக்க போறேன்னு ஊர்ல தம்பட்டம் அடிக்காதீங்க. நீங்க சொன்னா கண்படும்னு சொல்லல. நீங்க சொன்னா உங்க எதிரி உஷாராகிடுவான். உங்க பலவீனம் என்னான்னு அவனுக்கு தெரிஞ்சிடும். மௌனம் அதுதான் உலகத்திலேயே மிக ஆபத்தான ஆயுதம். ஒருத்தன் கத்துறான்னா அவனைக் கண்டு பயப்படாதீங்க. ஆனா ஒருத்தன் அமைதியா உங்களை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான்னா அவனைக் கண்டு பயப்படுங்க. ஏன்னா அவன் சிந்திக்கிறான், அவன் கணக்கு போடுறான். நீங்க அந்த ஆளா இருக்கணும்.
இப்போ முக்கியமான பகுதிக்கு வருவோம். உங்களை யாராவது அவமானப்படுத்தினா என்ன செய்வீங்க? உடனே கோபப்படுவீங்க, திட்டுவீங்க, இல்லன்னா அழுவீங்க. இது சாதாரண மனுஷங்க பண்றது. ஆனா ஒரு லெஜெண்ட் என்ன செய்வார் தெரியுமா? சிரிப்பார். சிசுபாலன் கதைய கேளுங்க. கிருஷ்ணர ஒரு சபை முன்னாடி வச்சு அசிங்க அசிங்கமா திட்டுறான் சிசுபாலன். கிருஷ்ணர் என்ன பண்ணார்? அவர் கோபப்பட்டு கத்தி இருக்கலாம், சுதர்சன சக்கரத்தை அப்பவே விட்டிருக்கலாம். ஆனா அவர் பண்ணல. அவர் அமைதியா உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு கெட்ட வார்த்தைக்கும் ஒரு புன்னகை. ஏன் தெரியுமா? அவர் பொறுமையா இருக்கல, அவர் எண்ணிக்கிட்டு இருந்தார்.
1, 2, 10, 50. எப்போ 100 முடிஞ்சதோ அடுத்த வினாடி தலை தரையில விழுந்துச்சு. இதுதான் இமோஷனல் டிட்டாச்மெண்ட். உங்க அலுவலகத்துல, உங்க உறவுல யாராவது உங்களை சீண்டிக்கிட்டே இருக்காங்களா? உங்களை கோபப்படுத்தி வேடிக்கை பார்க்கறாங்களா? நீங்க கோபப்பட்டா அவங்க ஜெயிச்சிட்டாங்க. நீங்க கத்துனா நீங்க லூஸ் ஆகிடுவீங்க. அவங்க உங்களை திட்டும்போது அவங்க கண்ணை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிங்க. அந்த சிரிப்புக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? உன் முடிவு காலத்தை நான் குறிச்சிட்டேன்னு அர்த்தம். செயல்ல காட்டுங்க, வார்த்தையில காட்டாதீங்க. நீங்க திருப்பி கொடுக்கிற அடி சத்தமே இல்லாம இருக்கணும். ஆனா அவன் வாழ்க்கையே அதிரணும். அதுதான் கிருஷ்ணரின் வழி.
இப்போ ஒரு சின்ன கதை சொல்றேன். இது உங்க வாழ்க்கையில நடந்ததான்னு நீங்களே சொல்லுங்க. ரகுன்னு ஒருத்தன் இருந்தான். உங்கள போலவே ரொம்ப தங்கமான பையன். அவன் ரத்தம் சிந்தி கண் முழிச்சு ஒரு வேலைய முடிச்சான். ஒரு அழகான சிலைய செதுக்கிலான். அத அவன் நம்புன நண்பன் சேகர்கிட்ட காட்டினான். அந்த நண்பன் என்ன பண்ணான் தெரியுமா? ரகுவோட உழைப்ப திருடிட்டு போய் ராஜா கிட்ட காட்டி தன் பேர்ல பரிசு வாங்கிட்டான். ஊரே அந்த நண்பனை பாராட்டுது. ரகு ஒரு ஓரமா நின்னு வேடிக்கை பார்க்கறான். ரகுவுக்கு கோபம் வருது. அவன் நியாயம் கேட்டு ராஜா கிட்ட போறான். இது ஏன் உழைப்பு, இவன் திருடன், இவன் துரோகின்னு கத்துறான், கண்ணீர் விடுறான். ஆனா அந்த நண்பன் சேகர் என்ன பண்ணான்? அவன் பதட்டப்படல. அவன் அமைதியா சிரிச்சுக்கிட்டே, அரசே, பாவம் ரகுவுக்கு என் மேல பொறாமை, அவனுக்கு மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டான். இப்போ ஊர் யார நம்புச்சு? கத்துன ரகுவை யாரும் நம்பல. சிரிச்சுக்கிட்டே ஏமாத்துன அந்த நண்பனை தான் நம்புச்சு. காவலர்கள் ரகுவை இழுத்துட்டு போய் வெளியே வீசினாங்க. இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? இந்த உலகத்துல உண்மை ஜெயிக்காது நண்பா. யார் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி தெரியுதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
ரகு பண்ணுன தப்பு என்ன? அவன் உணர்ச்சி வசப்பட்டான். அவன் கோபப்பட்டான். அதனால அவன் முட்டாளா தெரிஞ்சான். துரோகம் நடக்கும்போது கோபப்படுறவன் முட்டாள். அந்த துரோகத்தை சாதகமா பயன்படுத்துறவன்தான் புத்திசாலி. ரகு அந்த இடத்துல கிருஷ்ணரா இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பான்? அவன் கத்தி இருக்க மாட்டான். அவன் வீட்டுக்கு போய் அந்த சிலையை செய்ய பயன்படுத்திய மூல வரைபடத்தை எடுத்துட்டு வந்து அமைதியா ராஜாவின் கால்ல வச்சிருப்பான். அரசே, சிலை இவன் செஞ்சதுன்னா அதோட வரைபடம் ஏன் என்கிட்ட இருக்குன்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டிருப்பான். சேகரின் தலை அந்த இடத்திலேயே உருண்டிருக்கும். ஆனா ரகுவுக்கு அந்த புத்தி வரல. ஏன்னா கோபம் அறிவை மறைக்கும்.
உங்க வாழ்க்கையிலையும் ஒரு சேகர் இருப்பான். உங்க உழைப்பை திருடுறவன், உங்க பேரை கெடுக்கிறவன். அவனை கத்தி கூப்பாடு போட்டு ஜெயிக்க முடியாது. அவனை மூளையால தான் ஜெயிக்கணும். ஆதாரம் இல்லாம எதையும் பேசாதீங்க. காய் நகர்த்த தெரியாம களத்துல இறங்காதீங்க.
இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை Gaslighting. அதாவது நம்ம மேல தப்பே இருக்காது, ஆனா அந்த தப்ப நம்ம மேல சுமத்தி நம்மளையே குற்ற உணர்ச்சியில சாகடிப்பானுங்க சில பேரு. மகாபாரதத்துல சகுனி பண்ண வேலை இதுதான். பாண்டவர்கள் மேல எந்த தப்பும் இல்ல, ஆனா அவங்கள சூதாட வச்சு அவங்க வாயாலேயே அவங்க வாழ்க்கையை அழிக்க வச்சான். உங்க ஆபீஸ்ல பாருங்க, நீ சரியா வேலை செய்யல, நீ பொறுப்பா இல்லன்னு சொல்லி சொல்லியே உங்க தன்னம்பிக்கைய உடைப்பாங்க. உங்க உறவுல பாருங்க, நீ என் மேல பாசமே வைக்கல, நீ மாறிட்டேன்னு சொல்லி சொல்லியே உங்களை அடிமையா வச்சிருப்பாங்க. இவங்க கிட்ட இருந்து தப்பிக்க ஒரே வழிதான் இருக்கு. தேர்வின் மாயை, இலூஷன் ஆஃப் சாய்ஸ். கிருஷ்ணர் துரியோதனனுக்கு 2 வாய்ப்பு கொடுத்தார். ஒன்னு என் படை, இன்னொன்னு ஆயுதம் எடுக்காத நான். எது வேணும்? துரியோதனன் படைய தேர்ந்தெடுத்தான். தான் ஜெயிச்சிட்டதா நினைச்சான். ஆனா கிருஷ்ணர் அப்பவே அவன் தோல்விய உறுதி பண்ணிட்டார். உங்க எதிரிக்கு நீங்க 2 வாய்ப்பு கொடுங்க, ஆனா அந்த ரெண்டுமே உங்களுக்கு சாதகமாயிருக்கணும். உங்ககிட்ட சண்டை போடுறவங்கிட்ட, நீ சண்டை போடுறதுனால என்ன பிரயோஜனம்? நாம பேசி தீர்த்துக்கலாமா, இல்ல நான் என் வழியில போகட்டுமான்னு கேளுங்க. அவன் எதை தேர்ந்தெடுத்தாலும் உங்க நிம்மதி கெடாது. அவன் முடிவெடுக்கிறான்னு அவன் நினைக்கணும், ஆனா அந்த முடிவை நீங்க தான் திணிக்கணும். அதுதான் ராஜதந்திரம்.
கடைசியா ஒன்னு சொல்றேன். அமைதியா இருக்கிறதுனால நாம கோழை கிடையாது. கிருஷ்ணர் வாழ்நாள் முழுசும் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். ஆனா தேவைப்பட்டப்போ அவர் எடுத்தது விஸ்வரூபம். எதிரிக்கு ஒரு பயம் இருக்கணும். இவன் அமைதியா இருக்கான், ஆனா இவனை சீண்டினான் நாம தாங்க மாட்டோங்கிற பயம். அந்த பயம்தான் உங்களுக்கான பாதுகாப்பு. நீங்க நல்லவரா இருங்க, தப்பே இல்ல. ஆனா தீங்கு செய்ய முடியாதவனா இருக்காதீங்க. பல்லு பிடுங்கின பாம்ப யாருமே மதிக்க மாட்டாங்க. விஷம் இருக்கிற பாம்பு அமைதியா இருந்தாதான் அதுக்கு மதிப்பு. உங்க பலத்தை மறைச்சு வைங்க. உங்க திறமைய ரகசியமா வைங்க. எவன் உங்களை மட்டம் தட்டுறானோ, சரியான நேரம் வரும்போது உங்க மொத்த திறமையையும் ஒரே அடியில இறக்குங்க. அதுதான் விஸ்வரூபம். அப்போ அவன் அதிர்ச்சியில உறையணும். இவனா இவ்வளவு நாளா அமைதியா இருந்ததுன்னு அவன் பயப்படணும். அந்த அதிர்ச்சிதான் உன்னுடைய வெற்றி.
வாழ்க்கைங்கிறது ஒரு சதுரங்கம் நண்பா. இங்க அடுத்தவன் காய விட்டுறது முக்கியமில்ல, நம்ம ராஜாவை காப்பாத்திக்கிறது தான் முக்கியம். உங்க ராஜா யாரு தெரியுமா? உங்க மன அமைதி. அதை எவனாவது சீண்டினானா அவனை சும்மா விடாதீங்க. நீங்க பலவீனமானவங்க இல்ல, உங்களுக்குள்ள ஒரு விஸ்வரூபம் தூங்கிக்கிட்டு இருக்கு. அதை எழுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. இனிமே யாராச்சும் உங்களை ஏமாத்த நினைச்சா அவங்க முகத்தை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிங்க. அந்த சிரிப்புல அவங்க உறைஞ்சு போகணும். உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கா? இனி நான் ஏமாற மாட்டேன், நான் ஒரு ராஜாவா வாழ்வேன்னு உங்களுக்குள்ள ஒரு தீ இருந்தா இப்போதே கமெண்ட்ல "I am the mastermind", நான் ஒரு வியூகவாதின்னு டைப் பண்ணுங்க. சும்மா வீடியோ பார்த்துட்டு போற ஆளா நீங்க, இல்ல வாழ்க்கைய மாத்த போற ஆளா? உங்க கமெண்ட் தான் உங்க முதல் சபதம். பார்க்கலாம் எத்தனை கிருஷ்ணர்கள் இங்க இருக்கீங்கன்னு. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.